Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகம் தலையில் அடிப்பது, தலை மீது அமர்வது நல்லதா? காகம் தலையில் அடித்ததால் எனக்கு தெரிந்த குடும்பத்தில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த காகம் அப்படின்றது நமது முன்னோர்களை குறிக்கும் அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. காகத்தை முன்னோராகவே நினைத்து வழிபடுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதற்கு தினமும் சாப்பாடு வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த காகம் சாதாரணமாக ஒருவர் தலை மீது அமராது, யாரையும் அந்த தலையில் அடிக்காது, கொத்தாது. இந்த மாதிரி எப்பொழுதாவது அபூர்வமாக நடக்கும். இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நமது முன்னோர்கள் எதையோ நம்மளுக்கு சொல்ல வருவதாக அர்த்தம். நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக அதுக்கு சில பரிகாரங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். இந்த மாதிரி நடந்த ஒரு பரிகாரங்கள் எதுவும் செய்யாமல் அதை அஜாக்கிரதையாக விட்ட ஒரு ஃபேமிலிக்கு நடந்த ஒரு கதையையும் இதில் நம்ம பார்க்கலாம். அதற்குரிய பரிகாரங்களையும் இதில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற பறவைகளுக்கு இல்லாத ஒரு முக்கியத்துவம் நமது முன்னோர்கள் இந்த காகத்திற்கு கொடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா காகத்தை நமது முன்னோர் வடிவாக அவங்க பார்த்தாங்க. அதனால தான் இந்த திதிகள்லாம் கொடுக்கும் பொழுது காகத்திற்கு சோறு வைப்பது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு. அப்பேற்பட்ட இந்த காகம் பொதுவாக மனிதர்களை தொல்லை செய்யாது. நம்மளை பார்த்தா அது பயந்து தான் ஓடும். நம்ம வீட்டுக்கு கத்தும். நம்ம ஏதாவது சாப்பாடு வச்சோம்னா ரொம்ப நாள் பழகுனாதான் நம்ம பக்கத்துலேயே வரும். அப்பேற்பட்ட காகம் நம்ம தலையில் அடிப்பது, தலையில் அமர்ந்து கொத்துவது, தலையில் அடிச்சுட்டு ஓடுவது, இந்த தலை மீது உட்காருவது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது நமது முன்னோர்கள் நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத அவங்க நம்மளுக்கு சொல்ல வர்றாங்க. இதன் மூலம் நமக்கு அறிகுறியாக அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிறணும். உடனே காகம் தலையில் அடிச்சிருச்சுன்னா போச்சு, நம்மளுக்கு இதான் நடக்க போகுது அப்படின்னு பதறாதீங்க. அதற்கு சில பரிகாரங்கள் இருக்குது. நம்ம முன்ஜாக்கிரதையாக அதையெல்லாம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளுமே வராது. நம்ம சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்ச அந்த குடும்பத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். எனக்கு தெரிந்த ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு 3 பசங்க, 2 பொண்ணு ஒரு பையன். அவங்க ரொம்ப அன்பான ஒரு தாய் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பசங்களை ஒரு நல்ல வழிப்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், நிறைய கனவுகளோடு அவங்க வளர்த்துட்டு வந்தாங்க. அந்த பசங்களெல்லாம் கட்டி கொடுக்குற வயது வரும் பொழுது அவங்களுக்கு அந்த வீட்டுக்கு வெளியில தான் அவங்க தண்ணி எடுக்க போவாங்க. கிணறு வெளியில் இருக்கும் அவங்க வீட்டில். அந்த வீடு பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து கட்டி அந்த வீட்டுக்கு குடி வந்தாங்க. குடி வந்து ரொம்ப நாள்லாம் அவங்க சந்தோஷமாகவே இல்லை. கடன் அந்த மாதிரியான பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனாலும் பிள்ளைங்களை சந்தோஷமாக வளர்த்து அந்த ஒரு ஸ்டேஜ் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுற அந்த ஸ்டேஜ் வரும் பொழுது அந்த மூத்த பொண்ணை அவங்க கட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிணற்றடிக்கு போகும் பொழுதும் வரும் பொழுதும் ஒரு 2 3 4 முறை அந்த காகம் தலையில் தலையில் அவங்கள அடிச்சுட்டு அடிச்சுட்டு போச்சு அந்த அம்மாவை. அவங்க அதை பெருசாக அதை எடுத்துக்கல, அதுக்கு எந்த ஒரு பரிகாரமும் செய்யலை, அதை வந்து விட்டுட்டாங்க. ஏதோ காகம் வந்து தலையில் அடிச்சுட்டு போகுது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாவது பெண்ணுக்கு வந்து திருமணம் முடிந்து ஒரு வருடத்திற்குள் அந்த அம்மா வந்து ஒரு நோய்வாய்ப்பட்டு அவங்க வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கணவர் வந்து ரொம்பவே ஒரு அப்செட்டாகவே இருந்து அவங்க பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த பேரன் பேத்திலாம் பார்த்துட்டு அவரும் வந்து உடல்நிலை சரியில்லாமல் அவங்களும் வந்து இறந்துட்டாங்க. அந்த பையனும் வந்து வெளியூரில் செட்டில் ஆனதுனால இங்கே அம்மா அப்பா இல்லை அப்படின்னு அந்த வீட்டையே விற்றுட்டு அவங்க வந்து வேறு ஊருக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரி ஆசைகளோடும் கனவுகளோடும் அந்த வீட்டை கட்டி அந்த பிள்ளைங்களோடு வாழலாம், பையனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு அந்த அம்மாவுக்கு பெரிய ஆசை. அது எதுவுமே ஈடேறாமல் அவங்க வந்து ஆரம்பத்திலேயே அந்த நோய் வரும்பொழுது அவங்க பார்க்காம அஜாக்கிரதையாக இருந்துட்டாங்க. அந்த முன்னோர்கள் வந்து அவங்களுக்கு எச்சரிக்கை செய்தும் அதை வந்து அவங்க கவனத்தில் எடுத்துக்கிறல. அதை செஞ்சு அவங்க உடம்ப வந்து கவனிச்சிருந்தாங்கன்னா நிச்சயம் அவங்க இந்நேரம் இருந்திருப்பாங்க. அதே போல் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, அந்த ஆசைகளோடு கட்டின அந்த வீடும் வந்து இல்லாமல் போயிருச்சு. இன்றைக்கி அவங்க வாழ்ந்த இடம் அந்த சுவடே இல்லாமல் போயிருச்சு. இந்த மாதிரிலாம் நமது முன்னோர்கள் அந்த காகத்தின் ரூபத்தில் நமக்கு வந்து அந்த முன்னெச்சரிக்கை செய்யும் போது அவங்க வந்து அதற்கு ஏதாவது போய் செஞ்சு அந்த பரிகாரங்கள் செஞ்சிருந்தால் கண்டிப்பாக ஒருவேளை இந்த மாதிரிலாம் நடந்திருக்காம கூட இருக்கலாம். அல்லது அவங்களுக்கு தலையெழுத்தே இப்படி வந்து இருந்திருக்கலாம். அவங்க அதை வந்து அவங்க முன்னோர்கள் வந்து அதை சொல்ல வந்திருக்காங்க, அதை வந்து அவங்க பெருசாக எடுத்துக்கலை. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக அவங்க வந்து அவங்க உடல்நிலையை வந்து பார்த்துருந்துருக்கலாம். அந்த மாதிரிலாம் செஞ்சுருந்தா இன்றைக்கி இந்த மாதிரிலாம் நடந்திருக்காதோ என்னமோ. ஆனால் நம்ம இந்த காகம் அப்படின்றது கண்டிப்பாக நமது முன்னோர்களின் ஒரு ஆன்மா அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமாக அந்த காகத்தின் ரூபத்தில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அதை வந்து அவங்க வந்து தெரியப்படுத்துவாங்க. அதனால் நீங்கள் இனிமேல் அதெல்லாம் கவனிங்க. குறிப்பாக இந்த காகம் வந்து உங்கள் தலையில் தட்டினாலோ அல்லது உங்கள் தலையில் வந்து உட்கார்ந்து கொத்தினாலோ தலையில் அடிச்சுட்டு போனாலோ அதை அஜாக்கிரதையாக விடாமல் நீங்கள் உடனே உங்கள் உடல்நிலையை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் உடல்நிலையை பாருங்கள். எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள், வீட்டில் செய்யக்கூடிய அந்த காரியங்களை கவனமாக செய்யுங்க. ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுலேயுமே நீங்கள் 1க்கு 4 தடவை யோசித்து நீங்கள் வந்து முடிவெடுத்து செய்யுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய திதியை மறந்துட்டாலும் இந்த மாதிரி நடக்கும். அவங்களுக்கு உடனே அடுத்து வரக்கூடிய திதியை பார்த்து அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த முறையான வழிபாட்டை வந்து செஞ்சு முடிச்சிருங்க. முன்னோர் திதியில் குறைபாடு இருந்தாலுமே இந்த மாதிரி வந்து நடக்கும். அதனால் இந்த மாதிரிலாம் செஞ்சுருங்க. அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம், பயப்படாதீங்க. அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு விளைவுகளும் ஏற்பட போவதில்லை. நாம் வந்து அதுக்குண்டான பரிகாரத்தை செஞ்சாலே போதும். இந்த மாதிரி காகம் வந்து தலையில் அடிச்சிருச்சு அப்படின்னா உடனடியாக நீங்கள் உங்கள் தலையில் எண்ணெய் 3 முறை வச்சு நீங்கள் வந்து குளிச்சிருங்க. குளிச்சுட்டு உங்கள் பூஜை அறையில் போய் குலதெய்வத்திற்கு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றுங்க. ஏற்றி வழிபட்டுட்டு முடிந்தால் உடனே உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்துருங்க. அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் செய்ய வேண்டியது, உங்கள் முன்னோர் வழிபாடை நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய அமாவாசை திதியில் கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் திதி வந்து கொடுத்துருங்க. வீட்டிலேயே அவங்களுக்கு படையல் போட்டு நீங்கள் திதியும் தாராளமாக கொடுக்கலாம். அடுத்ததாக சனீஸ்வரன் கோவிலுக்கு சென்று எள் தீபம் வந்து ஏற்றி சனீஸ்வரனை தொடர்ந்து ஒரு 7 சனிக்கிழமை நீங்கள் வந்து வழிபடுங்க, அர்ச்சனை செய்து வழிபடலாம். அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் வந்து உதவ வேண்டும், தான தர்மங்கள் வந்து செய்ய வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை ஏதாவது மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. காகத்திற்கு சாப்பாடு வைங்க. இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டா கண்டிப்பாக அதிலிருந்து நீங்கள் வந்து தப்பித்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் நேராது. நம்ம வந்து அடுத்தடுத்து செய்யக்கூடிய அந்த அனைத்து காரியங்களையும் கவனமாக நம்ம வந்து பார்த்துட்டாலே போதும். இதை ஒரு அறிகுறியாக மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். வேறு வந்து இதை நம்ம பரிகாரம் செய்யாமல் நம்ம உடல்நிலையை கவனிக்காமல் இருந்தால் தான் நமக்கு வந்து ஏதாவது அது பாதிப்பை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் முன்கூட்டியே அதை நமது முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அறிகுறி, அவங்க வந்து நம்மளை வந்து எல்லா விஷயத்துலேயும் கவனமாக இருக்க சொல்கிறாங்க அல்லது முன்னோர் திதி செய்ய சொல்கிறாங்க அப்படின்றது தான் அர்த்தம். அதனால் நீங்கள் வந்து இதற்காக பயப்பட தேவை கிடையாது. நம்ம வந்து அதை கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அதனால் எந்த ஒரு பாதிப்பும் நேராது. அதனால் இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரங்களை வந்து செய்யுங்க. நிச்சயம் அந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கள் வந்து தப்பித்து கொள்ளலாம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வியூவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.